அனைவருக்கும் அன்பான வணக்கம். கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லியும் கவிதை களமாம், வேறுபட்ட தலைப்பாம். கண்ணில் காண்பதும் கனவில் வருவதும் கவிதை தலைப்பாகி தலைவருக்கு கொண்டாட்டம். காலத்தின் கட்டாயம் மக்களுக்கு திண்டாட்டம். கறிக்கான கருவேப்பிலையாம், மல்லி இலை கொத்தாம். கொத்தமல்லி கொத்து கொத்தாய் சிரிக்குது, கருவேப்பிலை நீல அகலத்தில் சீராய் நிற்குது. காற்றினில் அசைகிறது மரமென தரை தள செடியென. காற்றினில் அசைகிறது மரமென தரை தள செடியென. கசந்த வேப்பிள்ளை கறிக்கு உதவாதென கறிக்கு உகந்த வேப்பிள்ளை ஆனாயோ. கசந்த வேப்பிள்ளை கறிக்கு உதவாதென கறிக்கு உகந்த வேப்பிள்ளை ஆனாயோ. கிருமி நாசினியாய் காத்திட வேப்பிள்ளை, கிருமி நாசினியாய் காத்திட வேப்பிள்ளை, கருத்தாய் உடல் காத்து நிற்க கறிவேப்பிள்ளை, கருத்தாய் உடல் காத்து நிற்க கறிவேப்பிலை. காம்பு செந்நிறம் கொண்டால் மணக்கும், காம்பு செந்நிறம் கொண்டால் மணக்கும். காம்பு வெண்ணிறமா விளைச்சல் அமோகம். காம்பு செந்நிறம் கொண்டால் மணக்கும், காம்பு வெண்ணிறமா விளைச்சல் அமோகம். கமகம மணமில்லாது மலையினில் வாசம், கமகம மணமில்லாது மலையினில் வாசம். கரிகளின் வேப்பிலையே உண்டு செரிக்கிறோம் உன்னை, கரிகளின் வேப்பிலையே உண்டு செரிக்கிறோம் உன்னை. கருப்பும் சிவப்பும் என பழமானாய், கருப்பும் சிவப்பும் என பழமானாய். கசப்பாய் கொட்டை இரண்டு கொண்டாய், கசப்பாய் கொட்டை இரண்டு கொண்டாய். கடிக்கையில் இனித்தே நலம் காத்தாய், கடிக்கையில் இனித்தே நலம் காத்தாய். கருத்தில் நிறைந்து குப்பையில் கிடப்பாய், கருத்தில் நிறைந்து குப்பையில் கிடப்பாய். கொஞ்சம் மல்லி தூவிட தழைத்திடுவாய், கொஞ்சம் மல்லி தூவிட தழைத்திடுவா தழைத்திடுவாய். கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் மலர்ந்திடுவாய். கணக்காய் பூத்து விதை தயாரித்து மடிவாய், கணக்காய் பூத்து விதை தயாரித்து மடிவாய். கச்சிதமாய் பயன்படுத்த பாதகமின்றி காப்பாய், கச்சிதமாய் பயன்படுத்த பாதகமின்றி காப்பாய். கோழியோ காய்கறியோ பிரியாணியின் மணம் நீயே, கோழியோ காய்கறியோ பிரியாணியின் மணம் நீயே. காம்பும் தழையும் இணைந்தே குழம்பில் கொதிக்கும், காம்பும் தழையும் இணை இணைந்தே இணைந்தே குழம்பில் கொதிக்கும். கிள்ளியும் போடலாம் அள்ளியும் போடலாம், குட்டி குட்டியாய் பொடியாய் நறுக்கியும் போடலாம். கிள்ளியும் போடலாம் அள்ளியும் போடலாம், குட்டியாய் பொடியாய் நறுக்கியும் போடலாம். காப்பியில் மல்லியோடு சுக்கும், காப்பியில் மல்லியோடு சுக்கும் கலக்கலாம், குடித்து நலத்தோடு என்றும் வாழலாம். காப்பியில் மல்லியோடு சுக்கும் கல கலக்கலாம், குடித்து நலத்தோடு என்றும் வாழலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தாலும் சமைக்கலாம், கையில் இல்லாவிட்டாலும் கையை கடிக்காது. கறிவேப்பிலை கொத்தமல்லி இருந்தாலும் சமைக்கலாம், கையில் இல்லாவிட்டாலும் கையை கடிக்காது. நன்றி, வணக்கம்.